Malar யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நிறைய ஆன்மீக தகவலை நம்ம சேனலில் பார்த்துட்ருக்கோங்க. உங்களுக்கு என்னோடய ஆன்மீக தகவல் பிடிச்சிருந்துன்னா நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான தகவல்கள் கிடைக்குங்க. நிறைய பேர் வீட்டு வாசலில் செவ்வரளி செடி வளர்க்குறாங்கங்க. இது எந்தளவு நல்லது, எந்தளவு உங்கள் வீட்டுக்கு துன்பத்தை தரும் அப்படின்றத பார்க்க போகிறோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வரளி பூ வந்துட்டு எந்தெந்த தெய்வங்களுக்கு உகந்தது அப்படின்றதான் பார்க்க போகிறோங்க. ஒவ்வொரு பூக்குமே ஒரு தனி மனம், குணம் மற்றும் சிறப்பு இருக்குங்க. அவற்றின் தன்மையை கொண்டு தான் நம்ம ஒவ்வொரு பூக்களையுமே ஒவ்வொரு தெய்வங்களுக்கு நம்ம சூட்டலாம். செவ்வரளி மலரை எந்த தெய்வங்களுக்கு சூட்டுனா ரொம்பவே சிறப்பு அப்படின்றதாங்க நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய்க்கிழமைகளில் முருகருக்கும் சக்திக்கும் வீரபத்ரருக்குமே செவ்வரளி மலரை சூட்டலாங்க. அப்படி நம்ம வழிபடும் பொழுது அவங்களோட அனுக்கிரகத்தை நம்ம பெறலாங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையில ராகு கால பூஜை நேரத்தில் பைரவருக்கு செவ்வரளி மாலையை அணு அணிவித்து தோரம்பருப்பு சாதமும் படைத்து செம்மாதுளை பழத்தையும் நிவேதனமாக செஞ்சு அர்ச்சித்து வழிபட்டால் நம்ம குடும்பத்தில் உள்ள கூட பிறந்தவங்களுடைய உறவு நமக்கு வலுப்படுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பஞ்சமி அஷ்டமி திதியில் வாராகி அம்மனுக்கு இந்த மலரை பயன்படுத்தினா ரொம்பவே நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த பூவை யாருக்கெல்லாம் நம்ம சூட்டக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாள், லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி, சிவன், நந்தி இவர்களுக்கு எல்லாமே இந்த மலரை நம்ம சூட்டக்கூடாதுங்க. ஸ்ரீ காளிகாம்பாளுக்கு எப்பொழுது வேண்டுமானாலுமே செவ்வரளி மலரை நம்ம சூட்டலாங்க. அமாவாசை பௌர்ணமிலையும் திங்கட்கிழமைகளையும் இந்த மலரை நம்ம பயன்படுத்தி நம்ம காளிகாம்பாளுக்கு சூட்டும் பொழுது நல்ல பலன்களை நம்ம பெறலாங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மனுக்கு புதன் வியாழன் தவிர்த்து அனைத்து ராகுகால வேலையிலுமே இந்த மலரை பயன்படுத்தலாங்க. எலுமிச்சை பழத்தால் நம்ம விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் தாங்க இந்த மலரை சாமிக்கு பயன்படுத்தணும். எலுமிச்சை பழத்தை நம்ம சில சமயம் நம்ம சுற்றி போடுவோம், இல்லை வந்து நம்ம சூளத்தில் குத்துவோம், இல்லை இந்த எலுமிச்சை பழத்தால் விளக்கு போடுவோம். இந்த எலுமிச்சை பழத்தால் ராகுகால வேலையில் நம்ம துர்க்கை அம்மனுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறோமோ அதை செஞ்சு முடிச்சுட்டு இந்த மலரை துர்க்கை அம்மனுக்கு நம்ம சூட்டணுங்க. இந்த பூ வந்துட்டு அதிகமாக பரிகாரத்துக்கு மட்டுமே பயன்படுத்துவாங்க. இந்த மலரை நீங்கள் எந்த தெய்வத்துக்கு பயன்படுத்துவதாக இருந்தாலுமே காரண காரியம் இல்லாமல் பயன்படுத்தக்கூடாதுங்க. அதாவது தோஷம் கழிக்கவோ, பகை தீரவோ, திருஷ்டி கழிக்கவோ, பிரச்சனை தீரவோ இது போன்று ஏதாவது ஒரு பரிகாரத்திற்காக மட்டுமே இந்த பூவை அதிகமாக பயன்படுத்துவாங்கங்க. செவ்வரளி செடியை நம்ம வீட்டில் வளர்க்கக்கூடாதுங்க. வனத்தில் மட்டுமே, அதாவது காட்டில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு செடிங்க. ஒதுக்குப்புறமான இடங்களில் வளர்க்கலாங்க. ஆனால் நம்ம வீட்டு வாசலில் அந்த மாதிரி வளர்க்கக்கூடாதுங்க. எதுக்கு நம்ம வாசலில் இந்த செடியை வைக்கக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செடியோட காற்று வந்துட்டு நம்ம மேல் பட்டாலே நம்மளோட செல்வ செழிப்பு அதிகமாக நம்ம இழந்துருவோம்னு சொல்கிறாங்கங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செவ்வரளி பூக்களை நம்ம வந்துட்டு வீட்டில் ஏன் வளர்க்கக்கூடாது, இந்த செவ்வரளி பூக்களை எந்தெந்த தெய்வங்களுக்கு போடலாம், எந்தெந்த தெய்வங்களுக்கு சூட்டக்கூடாது அப்படின்ற ஃபுல் டீட்டெயில்ஸுமே நான் சொல்லியிருக்கேன். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டீட்டெயில்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம சேனலில் நிறைய ஆன்மீக வீடியோஸ் போட்டுட்ருக்கேங்க. நீங்கள் உங்களுக்கு ஏதாவது வீடியோஸ் தேவைப்படுமானால் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you so much.